அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம செய்யாமல் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சேமியா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ சிக்கன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவோம். 250 கிராம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிருவோம். ரெண்டு தக்காளி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிருவோம். அப்புறம் அரை மூடி தேங்காய், கட்டிப்பால் நான் காட்டுறது, இது தண்ணிப்பால், இது ரெண்டுமே நமக்கு தேவைப்படும். பச்சை மிளகாய் 3, அதிகம் சேர்க்க வேணாம். புதினா மல்லி ஒரு கைப்பிடி, அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிருவோம். பிரியாணி செய்யக்கூடிய கனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம ஊற வச்சு அந்த கறியை அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வரணும். அதாவது 50% வெந்தால் போதும். இப்போது இந்த சிக்கனை நம்ம சேமியா கூட தான் சேர்க்க போகிறோம். அதனால் பொரிச்சு சேர்க்கும்போது அதோடைய டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பொரிச்சு சேர்க்குறோம். இப்போ பொரிச்ச சிக்கனை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். சிக்கன் பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கிடுவோம். வெங்காயமும் பொரிஞ்சு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியையும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த நேரத்தில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி செஞ்சது, நம்ம கட் பண்ணி வச்ச புதினா மல்லி அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிடுவோம். பச்சை மிளகாய், காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். இந்த நேரத்தில் எடுத்து வச்ச தண்ணிப்பாலையும் பொரிச்சு வச்ச சிக்கனையும் அது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அரை கிலோ சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து உப்புமா செய்வோம்ல, அந்த சேமியா தான். இப்போது எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசியாக கட்டிப்பால் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதை இது கூட சேர்த்துக்கிடுவோம். கொஞ்ச நேரம் நம்ம கிண்டுனா போதும். இப்போ நம்ம சேமியாவை இது கூட சேர்க்க போகிறோம். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். இப்போ நம்ம சேமியாவை பாயில் பண்ணி போடலை. பாயில் பண்ணி போட்டால் ரொம்ப குழஞ்சிரும். அதனால் நான் சேமியாவை அப்படியே தான் நான் சேர்க்குறேன். தண்ணிப்பால், கட்டிப்பால், சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாம் சேர்த்து அந்த சேமியாவை கரெக்டான ஒரு பதத்துக்கு வேக வச்சிரும். நம்ம கிண்டக்கூடிய அந்த கரண்டியுடைய அடிபாகத்தை வச்சு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, நான் இப்போ காட்டுறேன்ல, இந்த மாதிரி எடுக்கணும். நான் காட்டுற இந்த மாதிரி 3 நிமிஷம் தம்மில் போட்டால் போதும், சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி சிக்கன் சேமியா பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம செஞ்சு பார்க்கலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.